கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து நாகையில் 27 கிராம மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாததால் 3500க்கும் மேற்பட்ட பைப்பர் படகுகள், 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் அந்தந்த மீனவ கிராமத்தின் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் வரும் 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள விசை படகுகள் மற்றும் பைப்பர் படகுகள் மறு அறிவிப்பு வரும் வரை மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை உதவி இயக்குனர் ஜெயராஜ் உத்தரவிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து நேற்று முதல் விசைப்படகு மீனவர்களுக்கு விநியோகம் செய்யப்படும் டோக்கன்கள் நிறுத்தப்படப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே ஆழ்கடல் சென்ற அனைத்து படகுகளும் வரும் 23ஆம் தேதிக்குள் கரை திரும்ப வேண்டும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீன்வளத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து மீனவர்கள் கரை திரும்பி வருகின்றனர். இதன் காரணமாக 27 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் 3500க்கும் மேற்பட்ட பைப்பர் படகுகள் மற்றும் 700க்கும் மேற்பட்ட விசை படகுகள் அந்தந்த மீனவ கிராமத்தின் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடலுக்கு செல்லாததால் மீன்பிடித்தளம் மற்றும் அக்கரைப்பேட்டை மீன்பிடி துறைமுகம் ஆகிய வெறிச்சோடி காணப்படுகிறது.